கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். John chapter four verse forty six. பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவிலுள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாய் இருந்தான். இப்போ ஆண்டவர் வந்து சமாரியாவிலிருந்து கிளம்பி ரெண்டு நாளைக்கு அப்புறம் கானாவில் உள்ள கலிலேயாவில் உள்ள கானாக்கு வந்துட்டார். இங்கே தான் அவர் முதன் முதலாக ஒரு அற்புத அற்புதத்தை செஞ்சார். அந்த அற்புதம் என்ன? தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின தேவன். ம் சரியா? இப்போ இங்கே என்ன நடக்குது? இன்னும் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இரண்டாவது அற்புதம் என்று சொல்லக்கூடியதாக. சரியா? இந்த அற்புதம் என்னன்னா, ஒரு நோபல் மேன் என்று சொல்லக்கூடியதாக, ராஜாவின் மனுஷர் என்று சொல்லக்கூடியதாக, அதாவது இந்த பகுதியை, கலிலேயா பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஏரோது அந்திபாஸ் என்று சொல்லக்கூடிய ஏரோதுவனுடைய குமாரன் உடைய ஆட்சியின் கீழ் உள்ள இந்த பகுதியில உள்ள ஒரு ஆபீசர் ஜெரோம் என்று அழைக்கக்கூடிய ஹிஸ்டாரியன், ஒரு வரலாற்று ஆசிரியர் ஜெரோம் என்று எல்லாராலும் பாராட்டப்படுகிற அந்த ஆசாரியன், அந்த ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அவனோட பெயர் பிளாட்டினஸா இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஒரு சிலர் வேற ஒரு பெயரால் சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னைய பொறுத்தளவுக்கு நான் வந்து ஜெரோமோட காரியங்களை பார்க்கும்போது அவர் கொஞ்சம் நல்ல ஒரு நிறைய சரித்திர பின்னணியோடு ரொம்ப தீர்க்கமாக எழுதக்கூடிய ஒரு ஆசிரியர். அதனால நான் இவர் சொன்னது சரியா இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். என்னன்னா, அந்த கப்பர்நாமு கா கப்பர்நாமுக்கும் கானாவுக்கும் ஏறக்குறைய ஒரு பதினைந்துல இருந்து பதினாறு மைல் தூரம், ஒரு ஒரு நாள் பயணம். நீங்க கழுதையில ஏறி வந்தாலும் சரி, நடந்து வந்தாலும் சரி, ஒரு நாள் பயணம். இந்த ஒரு நாள் பயணித்து இந்த ஒரு ஆள் வந்து வர்றாரு. எதற்காக? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க வந்திருக்கிறாருன்னு கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்ட உடனே அவருடைய பையன் ரொம்ப சுகமாக சுகவீனமாக இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அவர் தன்னை அங்கிருந்து தான் என்னதான் ராஜாவுடைய ஒரு அரண்மனையில் உள்ள ஒரு பெரிய ஆளா இருந்தாலும் அதையெல்லாம் விட்டு விட்டு தன் மகன் மேல் வைத்திருக்கிற பாசத்தினால எப்படியாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து சொல்லிவிட்டா அவரால் அவனை குணப்படுத்த முடியும், அவனை அவரை கூட்டிட்டு போனா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதா ஒரு பிராயச்சித்தம் எடுத்து அவர் இங்க ஆண்டவர்கிட்ட வருகிறார். சரி, இந்த நாள்ல இந்த செய்தி, இந்த வசனம் உங்களை எப்படி தாக்குகிறது, உங்களுக்கு எப்படி உபயோகப்படுத்த முடியும்?
அதாவது நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அறிந்தும் தெரிந்தும் வைத்திருக்கிற தேவன் ஆண்டவர். அவர்கிட்ட நம்மளை ஏதாவது ஒரு உந்துதல் கொண்டு வரும். உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இல்லை நீங்கள் யாருக்காவது சுவிசேஷம் சொல்றவங்க, அவங்க என்னன்னா அவங்கள உந்தி கொண்டு வருவது என்ன? அவர்களுடைய தேவை. ஏதாவது ஒரு தேவை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு தேவை. இங்க ராஜாவினுடைய வீட்டில் உள்ள ஒருத்தனுக்கு தன்னுடைய மகனுடைய சுகவீனம், தன் மகன் மறைக்கும் தருவாயில இருக்கிறாங்கிறது அவனை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது. அது மாத்திரமில்ல, அவனை ஏறக்குறைய ஒரு நாள் பிரயாணம் அவனை பிரயாணம் பண்ண வச்சது. இன்னைக்கு உங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்தது எது? இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்தது எது? நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தேவை, நம்மால் செய்ய முடியாது, என்னால முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய என்னைய அழுத்தக்கூடிய ஒரு பெரிய அழுத்தம். ஒருவேளை உங்களுடைய திருமணத்துல பிரச்சனை இருக்கலாம், இல்லை உங்க பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை இருக்கலாம், இல்லை உங்க வேலையில பிரச்சனை இருக்கலாம், இல்லை சரீர பிரகாரமா உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், இல்லை சரீர பிரகாரமா உங்களுடைய உறவினருக்கு யாராவது இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது உங்களுடைய தொழிலில் உள்ள ஒரு கடன், இப்படி ஏதாவது ஒரு காரியம், ஏதாவது ஒரு அழுத்தம் உங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கலாம். ஆனா உங்களை ஆசீர்வதிக்கிறதா ஆண்டவருடைய விருப்பம். அதனால உங்களுடைய தேவை எதுவா இருந்தாலும் அந்த தேவைகளை சந்திக்கக்கூடிய தேவன் நம்முடைய தேவன், நம்மை காண்கிற தேவன், நம்மளுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன், நம்மளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தேவன், நம்மளுடைய பரிதவிப்புகளை அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய தேவன். அதனால நம்ம ஆண்டவர்கிட்ட வரும்போது நம்முடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய தேவனாய் அவர் இருக்கிறார். அதனால தைரியமா நம்ம எல்லாருமே என்ன ஒரு தேவையா இருந்தாலும் நீங்க ஓப்பனா, உண்மையோட, ஆனஸ்டா நீங்க ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே இது என்னுடைய தேவையாய் இருக்கிறது என்று சொல்லும்போது அந்த தேவைகளை சந்திக்கிற தேவன் உங்களுடைய பரிதவிப்புகளை, உங்களுடைய ஏக்கங்களை, உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றுகிற தேவன் இருக்கிறார். அதனால் தைரியமாக அவருடைய கிருபாசன தண்டைக்கு வந்து சேர உங்களை நான் அழைக்கிறேன். நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரே ஆள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள், அவங்களுக்கு என்ன தேவை, என்ன அழுத்தம் இருக்கிறதோ, என்ன காரியம் அவர்களை அழுத்துகிறதோ அதையெல்லாம் ஆண்டவரே அவர்கள் உம்முடைய பாதப்படியிலே வந்து சொல்லும்போது அந்த ஜெப விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு ஆண்டவரே சுகவீனவர்களுக்கு சுகத்தையும், பலவீனர்களுக்கு பலத்தையும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும், ஆண்டவரே சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தையும், ஆண்டவரே கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலையும், கட்டுகளில் இருக்கிறவர்களுக்கு அந்த கட்டுகளிலிருந்து ஒரு விடுதலையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உண்டாகட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான கிறிஸ்துவினுடைய வல்லமை இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். ஆமாண்டவரே, நல்ல சந்தோஷமான சமாதானமான சாட்சிகளை கேட்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இன்பநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய எல்லா தேவைகளையும் எங்கள் தேவன் பரிபூர்ணமாய் சந்திப்பார். ஆமேன். நாளை சந்திப்போம்.